இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. South India's number 1 travel brand.
இந்த சம்மரை செம மெமரபிளான சம்மரா மாத்துங்க நம்ம விஜிபில. VGP Universal Kingdom Family Amusement Park.
WhatsApp வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு 7418809324.
சந்தம் அருணகிரிநாதருக்கே சொந்தம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது 15ஆம் நூற்றாண்டு வரை அந்த சந்தம் கிடையாது. ஒரே ஒரு பாடல் தான் நம்ம TM Soundararajan அவர்கள் பாடி ஆனாத ஞான புத்தியை கொடுத்ததும் ஆராயும் நூல்களில் கருத்து அளித்ததும் ஆதேச வாழ்வினில் பிரமித்து இளைத்து உயிர் அழியாதே ஆசா பயோததியை கலக்க விட்டதும் வாசா மகோசரத்து இருத்துவித்ததும் முத்தை தரு பத்தி திருநகைன்னு வருது பார்த்தீங்களா? அது தெய்வயானை பற்றிய வார்த்தை தான். பக்தியை 6 விதமாக ஆதிசங்கரர் தான் பிரித்தார். அருணகிரிநாதர் ஆதிசங்கரரின் மறு அவதாரம்.
மீண்டும் வந்து சர்வமும் சரவணமயம் நிகழ்ச்சி வாயிலாக நம்ம இணைந்திருக்கிறோம். இன்றைய நாள் பொழுதுல வந்துட்டு நீங்க வந்து இதுக்கு முன்னதான எபிசோட்ல வந்து திருப்புகழ்ல வந்துட்டு சந்தங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. 6 வகையான சந்தங்கள், சத்தகாரங்கள் எல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதோட சம்பந்தப்பட்ட அந்த ஒரு திருப்புகழ் எங்களுக்காக வந்து அதனுடைய விளக்கத்தோட சொல்ல முடியுங்களா ஐயா?
திருப்புகழ் உயர்ந்த சந்த களஞ்சியமாக விளங்குகிறது. சந்தம் அருணகிரிநாதருக்கே சொந்தம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது 15ஆம் நூற்றாண்டு வரை அந்த சந்தம் கிடையாது. அதற்கு பிறகும் இன்று வரை அந்த சந்தத்தை யாரும் பாட முடியவில்லை. ஒரே ஒரு பாடல் தான் நம்ம TM Soundararajan அவர்கள் பாடி, அதாவது அருணகிரிநாதரை பற்றியே நம்ம TM சௌந்தரராஜனுக்கு பிறகுதான் எல்லாருக்கும் தெரிய வந்தது. திரைப்படத்தை வைத்த பிறகுதான் அதற்கு புகழே வருகிறது. அது வேறு விஷயம். இந்த கலியுகத்துடைய தன்மை அப்படி இருக்குது. இல்லைன்னா அருணகிரிநாதரை பற்றி யாருக்கும் தெரியாது. கடவுள் திருவருளால் TM சௌந்தரராஜனுடைய அடியனுக்கு நட்பு ஏற்பட்டது. தான் கடவுளுடைய திருவருள் தானாக வருகிறது. அவர் என்னுடைய பெண் கல்யாணத்துக்கு வந்திருக்கிறார், பையன் கல்யாணத்துக்கு வந்திருக்கிறார். தினசரி நம்ம வீட்டுக்கு வாங்க மதியவண்ணன் என்னை அழைத்து கொண்டு போவார், என்னோடு பேசுவார். ஹோட்டலுக்கெல்லாம் போய் சாப்பிட்டு இருக்கிறோம். எதற்கு இதெல்லாம் கடவுள் திருவருளுக்கு டிஎம்எஸை பார்க்கணும்னு நான் விரும்பலை. ஆனால் தானாக ஒரு பாண்டிச்சேரி நிகழ்ச்சியில் தானாக வந்தது, அது தானாக அமைந்தது. அதோடைய விளக்கங்கள்லாம் இப்போ சொல்வதில்லை. அவருக்கு எப்படியோ ஒரு ஏற்பாடு வந்தது. அவர் என்னிடம் ரொம்ப ஈடுபட்டார். அவர் தான் என்னை இவ்வளவு நன்றாக திருப்புகழ் சொல்கிறீர்களே, அதில் பூஜையை பற்றி வருகிறதேன்னு பின்னாடி கேட்டால் நான் சொன்னேன், நானே அந்த பூஜையை நடத்துகிறேன் என்ற திருப்புகழை அர்ச்சிக்க என்கிற 4வது நிலை. அதற்கு கடவுள் திருவருளால் நான் ஒருவன் தான் அந்த பரந்த அலாஸ்கா தொடங்கி ஆஸ்திரேலியா வரை விரிந்த இந்த அகிலத்தில் அடியேன் மட்டும்தான் திருப்புகழ் மகாமந்திர பூஜை செய்கிறேன். எதற்காக அந்த திருப்புகழ் மகாமந்திர பூஜையை செய்கிறோம்னா, அந்த திருப்புகழ் மகாமந்திரத்தில் பிள்ளையாரை பற்றி வருகிறது. நிறைய பேர் என்ன நினைத்து கொண்டிருக்கிறார்கள், திருப்புகழ்னா முருகர் தான், எல்லாருக்குமே அது அப்படிதான் நினைத்து கொண்டிருக்கிறார்கள்.
முருகப்பெருமான்.
ஆனால் திருப்புகழில் முருகர் தான். அவருடைய பக்தி இருக்கு பார்த்தீங்களா, பரம பதிவிரதா பக்தின்னு சொல்லுவார்கள். பக்தி வேற, பரம பதிவிரதைனா உயர்ந்த கற்புக்கரசின்னு அர்த்தம். உயர்ந்த கற்புக்கரசியாக விளங்குகிற பெண்கள் தங்கள் கணவனை தவிர வேறு ஆடவனுடைய நிழல் தங்களுடைய நெஞ்சத்துக்குள்ளே வராமல் பார்த்து கொள்வார்கள். அந்த அளவுக்கு அவர்களுக்கு கணவன் மேலே ஈடுபாடு. அந்த பரம பதிவிரதா பக்தினா ஒரு மூர்த்தியை வணங்கணும், அந்த மூர்த்தி மேலே நம்ம பக்தியை முழுவதையும் செலுத்தணும். ஒன்றை பற்று உறுதியாக பற்று. இதுதான் பெரியவர்கள் அன்று. இப்போ நிறைய பேர் வெவ்வேறு கடவுள் இருக்குது, ஆனால் உன்னை பொறுத்த வரைக்கும் ஒரு சுவாமிகிட்ட தான் உனக்கு ஈடுபாடு வரும். ஒருத்தருக்கு வெள்ளிக்கிழமைனா அம்பாளை பற்றி தான் ஈடுபாடு வருகிறது, இன்னொருத்தர் சனிக்கிழமைனா பெருமாள் கோவில் தான் போகிறாரு, இன்னொருத்தர் ஆஞ்சநேயருக்கு வடமாலை சார்த்தி ஆஞ்சநேயர் தாங்க நமக்கு பொறுத்த வரைக்கும் மாருதி தான் என்கிறார். அப்போ அதெல்லாம் கடவுள் திருவருளால் பெரியவர்கள் வைத்தார்கள். சைவம் சிவபெருமானை வழிபடுவது, வைணவம் திருமாலை வழிபடுவது, சாக்தம் சக்தி தேவியை வழிபடுவது, சௌரம் சூரிய தேவனை வழிபடுவது. அப்போ பேரன்பர்களே ரொம்ப அழகாக காணாபத்தியம் கணபதியை வழிபடுவது. ஆகவே இப்படி பக்தியை வந்து ஆறு விதமாக ஆதிசங்கரர் தான் பிரித்தார். ஆதிசங்கரர் ஷண்மத ஸ்தாபகர்னு பேர் அவர். இந்த ஆறு இதில் வந்து என்ன சொல்கிறார்கள்னா, arunagirinathar ஆதிசங்கரரின் மறு அவதாரம். ஆகவே இந்த ஆறு தெய்வத்தையும் அவர் எடுத்துக்கொண்டார். அவர் என்ன அற்புதமாக பாடுகிறார்னா, பிள்ளையாரை பாடி பிள்ளையாரின் தம்பியே. அவரை பொறுத்த வரைக்கும் முருகன் தான் பக்தி, பரம பதிவிரதா பக்தி. அதே சமயத்தில் பிள்ளையாரை தள்ளுறது கிடையாது, பிள்ளையாரை சேர்த்து கொண்டு பிள்ளையாருடைய பெருமையெல்லாம் சொல்லி மகாபாரதத்தை மேரு மலையிலே எழுதியவரே, முருகப்பெருமானு கல்யாணம் செய்து வைத்தவரே, எல்லாவற்றுக்கும் முதலாக விளங்குகிற தெய்வமே என்றெல்லாம் வாழ்த்தி பிள்ளையாரேன்னு முடிக்க மாட்டார். அப்படிப்பட்ட பிள்ளையாருக்கு தம்பியே என்று முடிப்பார்.
அது ஒரு இந்த திருப்புகழ்ல வந்து பிள்ளையாரை பற்றிய பாடல்கள் வரும் இல்லையா?
தெய்வயானை முதல் பாட்டே தெய்வயானை பற்றி தான். முத்தை தரு பத்தி திருநகைன்னு வருது பார்த்தீங்களா, அது தெய்வயானை பற்றிய வார்த்தை தான். முத்தை தருனா முத்துக்களை பதித்த, பத்தினா வரிசைன்னு அர்த்தம். முத்துக்களை வரிசையாக பதித்தது போல் விளங்குகின்ற புன்னகை உடையவள் தெய்வ யானை. அதுதான் அந்த வார்த்தை. நமக்கு அர்த்தம் தெரியலன்னா அதை அப்படியே சொல்லி கொண்டிருக்கிறோம். முத்தை தரு பத்தி திருநகை. நம்ம டிஎம்எஸ் கேட்டார், இந்த முத்தை தரு பத்தி திருநகை அவர் தான் பாடுகிறார். அவர் பாடியதுனால தான் பிரபலமாயிற்று. அவரே அருணகிரிநாதராக நடித்தார். அதெல்லாம் தானா பட்டினத்தாராகவும் நடித்தார். டிஎம் சவுந்தரராஜனை பாடகர், அவரே நடித்தார். எல்லாருக்கும் தெரியும். அத்திக்கு இறை, அத்தினா தெய்வ யானைன்னு அர்த்தம், அத்தினா யானைன்னு அர்த்தம். தெய்வ யானை தேவேந்திரன் வளர்த்த பெண் அவ. அதாவது முருகர் என்ன செய்தார், தேவேந்திரன் வளர்த்த பெண்ணையும் திருமணம் செய்து கொண்டார். குற வீட்டில் இருந்த வள்ளியையும், அதாவது என்னன்னா ரெண்டையும் சமானமாக மதிக்கிறேன்னு அர்த்தம். இப்போ கல்யாணம்னா நம்ம கல்யாணங்கள்லாம் கிடையாது, நம்ம திருமணம் செய்கிற மாதிரி. அப்போ வந்து முருகப்பெருமானுக்கு எத்தனை குழந்தைன்னு கேட்கலாம். முருகப்பெருமானுக்கு குழந்தையே கிடையாது. அப்போ அதில் அவர் தான் குழந்தை. ஏறுமையில் ஏறி விளையாடு முகம் ஒன்றே. அப்போ பேர் அன்பர்களே, அந்த கல்யாணங்கள்லாம் ஒரு தத்துவம் தான். அப்போ அருமையான முறையில் அவர் எல்லா தெய்வத்தையும் பாடி அந்த தெய்வத்துக்கு முடிக்க மாட்டார். அவரை பொறுத்த வரைக்கும் பக்தி முருகன்ட்ட தான். அப்போ பிள்ளையாரின் தம்பியே, சிவபெருமானுக்கே பிரணவ உபதேசம் சொன்னவரே, சிவபெருமானை பற்றி அற்புதமாக பாடுறார். அதே சமயத்தில் பாடி சிவபெருமானுக்கே பிரணவ மந்திரம் உரைத்தவரே. அங்கே கொண்டு தான் காலில் விழுவது என்னமோ கந்தனுடைய திருவடி தான். முதல்ல சொன்ன வர்ணனைகள்லாம் அவர்களை பற்றி. அப்படி 7 தெய்வத்தையும் பாடியிருக்கிறார். அப்படி திருப்புகழ் போற்றிடும் மூர்த்திகள் எழுவர். அதைத்தான் என்னுடைய முக்கியமான ஸ்லோகனாக நான் வைத்து கொண்டிருக்கிறேன். திருப்புகழ் போற்றிடும் மூர்த்திகள் எழுவர், தினசரி வழிபட செல்வமே பொழிவர். ஆகவே அந்த 7 பேரையும் நம்ம வணங்கலாம். ஒவ்வொருத்தருக்கும் ஒன்றில் ஈடுபாடு இருக்கும். ஒத்த கருத்துடைய நண்பர்கள் தான். பசிக்கிறது, மணி 1:30 2 மணி ஆகிவிட்டது. மதியம் சாப்பிடணும். மதியம் சாப்பிடணும்னா ஒரு ஹோட்டலுக்கு போகிறார்கள். எல்லாம் ஒத்த கருத்துடைய நண்பர்கள். ஹோட்டலுக்குள்ளே போனோடனே அங்கே ஒத்த கருத்து வருகிறதா? வரல. ஒருத்தர் இட்லிங்கிறார், இன்னொருத்தர் இட்லியெல்லாம் வேண்டாங்க, வேறு ஏதாவது ரைஸ் இருந்தால் கொடுங்க, டேமரன் ரைஸ் ஏதாவது இருக்கிறதா? இன்னொருத்தர் சொல்கிறார் பிசிபேலா ஹூலி அன்னை இருக்கிறதா? ஒரு ஒரு எல்லாருக்கும் பசி ஒன்று தான், ஆனால் ருசி வெவ்வேறு. ஆனால் சிந்தித்து பாருங்கள், ஒரே அரிசி மாவு தான், அது வெவ்வேறு விதமாக வருகிறது. அதே மாதிரி ஒரே ஜோதி ஸ்வரூபன் தான் கடவுள். அவர் ஒவ்வொருவருக்கும் ஒரு ஒரு விதமாக வருகிறார். பசியை எப்படி வெவ்வேறு விதங்களில் இந்த பண்டங்கள் தீர்க்கிறதோ அதே மாதிரி பக்தியை ஒவ்வொருவருக்கும் ஒரு சுவாமி மூலமாக தான் அருள் வரும். ஆகவே தான் கடவுள், நம்ம hindu மதம் தான் இந்த சிறந்த கருத்தை வைத்தது. வேற மதங்களில் அவர்கள் காட்டுகிற இடத்த தான் வணங்கணும், சாய்ஸ் கிடையாது. அவர்கள் காட்டுகிறது யாரோ அவர் அப்படியே பற்றி கொள்ள வேண்டும், அவ்வளவுதான். ஆனால் நம்ம hindu மதம் என்ன வைத்தது? இப்போ மானத்தை மறைப்பதற்கு தான் உடை, எல்லாருக்கும் தெரியும். மானத்தை மறைப்பதற்கு தான் உடை, பசியை தீர்ப்பதற்கு தான் உணவு, இது எல்லாருக்கும் தெரியும். பட் ஒரே உணவு எல்லார் பசியும் தீர்க்கிறது கிடையாது. ஒரே உடை கடையில் இருக்கிறதா? இப்படி ஒருவர் ஒவ்வொருவர் ஒவ்வொரு புடவை, அதுவும் பெண்கள் புடவை மாறிக்கொண்டே இருக்கிறது, ரிவர்சபிள் பட்டு புடவைங்கிறான். அப்படி கடவுளை hindu மதம் தான் காட்டியது. பக்தி ஒன்று தான், ஆனால் ஒவ்வொருவருக்கும் ஒரு சுவாமிகிட்ட ஈடுபாடு வேண்டும்ப்பா. ஆகவே கணபதியை வணங்கு, முருகபெருமானை வணங்கு, அம்பாளை வணங்கு. இவ arunagirinathar என்ன செய்தார்னா இந்த 7 சுவாமியை பற்றியும் பாடியிருக்கிறார். இப்போ பெருமைக்காக சொல்லக்கூடாது, அத்தனை சுவாமியுடைய துதியும் அதி அற்புதமாக விளங்கும். தனியாக செப்பரேட்டாக அம்பாளை பற்றி பாடினவர்கள் அபிராமி அந்தாதி இருக்குது, தேவி பாகவதம் இருக்குது, லலிதா சகஸ்ரநாமம் இருக்குது. இதெல்லாம் அம்பாளுடைய சிறப்பான பாடல்கள். ஆனால் இதெல்லாம் மீறி arunagirinathar பாடுறார். arunagirinathar அம்பாளை பற்றி பாடுகிற மாதிரி யாருமே பாடலை.
அந்த arunagirinathar அம்பாளை பத்தி பாடுற பாடல் ஏதாவது எங்களுக்கு சொல்ல?
வாரியார் சுவாமிகள் சொல்லியிருக்கிறார், இந்த ஒரு பாடலை நீங்கள் படித்தால் அன்று இரவு உங்கள் கனவுல தேவி வருவாள் என்று வாரியார் சுவாமிகள் ஒரு முறை பேசும்போது சொன்னார். கடவுள் திருவருளால் அந்த ஒரு பாட்டு இல்லை, அனைத்து பாட்டுமே எனக்கு ஏதோ போன ஜென்ம தொடர்புனால வந்து விட்டது. தொட்டாதாவது அடுத்த வினாடி பற்றி கொள்கிறது. கற்பூரம் உடனே பற்றி கொள்ளும், வாழைத்தண்டு பற்றி கொள்ளவே பற்றி கொள்ளாது, உங்களுக்கு தெரியும். ஆகவே வேறு அடுப்பில் விசிற வேண்டும். ஆனால் கற்பூரத்துக்கு விசிறலாம் வேண்டாம். கற்பூரம் அப்படி போன பிறவி கல்வி தான் இப்பொழுது வருகிறது என்று சொல்கிறார்கள். அதெல்லாம் திருவள்ளுவர் பாடியிருக்கிறார்.
ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும் ஏமாப்புடைத்து. எழுமையினும் 7 பிறவி. எப்பயோ அப்போ வந்து நிறைய நிகழ்ச்சிகள் பார்க்கிறோம். அப்போ வந்து சினிமா பிளேபேக் சிங்கர் 6-7 முறை கஷ்டப்பட்டு பாடிய பாட்டை ஒரு சின்ன பொண்ணு இப்பொழுது பாடி விடுகிறது. தெரிகிறது இல்லையா? நம்ம டிவியில் பார்க்கிறோம் நிறைய நிகழ்ச்சியில் ஒரு சின்ன பொண்ணு அதிக அற்புதமாக பாடுகிறது. எப்படி பாடினால்? போன ஜென்ம தொடர்பு இல்லாவிட்டால் அவர்கள் கேட்கிறார்கள். அதை பாடிய பாடல்களே பி சுசிலா அம்மையார், இல்லை வந்து எல்ஆர் ஈஸ்வரி அம்மையார், ஜேசுதாஸ், எஸ்பி பாலசுப்ரமணியம் இவர்கள்லாம் கேட்கிறார்கள், எப்படிப்பா அப்படி பாடுற அந்த பொண்ணு? அவர்கள் வந்து மூச்சு விடாமல் பாடினார் எஸ்பி பாலசுப்ரமணியம். அது இந்த பொண்ணு அடுத்த வினாடி பாடி விட்டது. எப்படி பாடுகிறது? சின்ன வயசு தான், ஒரு 6 வயசு 7 வயசு. இது எப்படி பாடுகிறது? இது போன ஜென்மத்துடைய தொடர்பு. அதனால தான் பிறவிகள் இருப்பதை அப்படியே ஒத்துக்கொண்டு தான். அதாவது சிலவற்றை நம்மளால் ஆராய்ச்சி பண்ண முடியாது. கடவுள் இருக்கிறாரா, போன பிறவி இருக்கிறதா, இதெல்லாம் ஏன்னா மனிதனுக்கு கொடுத்த அறிவு ரொம்ப குறைவான அறிவு தான். கடவுள் வந்து 1 kilo 350 gram brain weight. உங்களுக்கும் அதான், எனக்கும் அதான், ஆண்களுக்கும் பெண்களுக்கும் எல்லாருக்கும் அதாவது டிஃப்ரெண்ட்டே கிடையாது. கடவுள் இதில் எதுவுமே இந்த குலம் அது இது ஆண்கள் பெண்களே கிடையாது. அப்போ குலமெல்லாம் இருக்கா? எதுவுமே கிடையாது. பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும். அப்போ அத்தனை பேருக்கும் ஒரே அறிவு தான் கொடுத்தார். இந்த 1 கிலோ 350 கிராம் பிரெயின் தான் கொடுத்தார், ஆவரேஜ் பிரெயின். ஆனால் இதுக்குள்ளே ஒரு சின்ன செல் எப்படி ஒர்க் பண்ணுகிறது? ஆனால் இது வந்து பல கோடி செல் வைத்தாலும் இப்படி ஒர்க் பண்ணாதுங்கிறான். யார் சொல்கிறார்கள்? பெரிய இன்ஃபோசிஸ்காரர் அவர்களெல்லாம் பேட்டி கண்டிருக்கிறோம். அதாவது பேட்டி கண்டால் எல்லாருமே சொல்கிறான், இந்த மூளை மாதிரி ஒர்க் பண்ணுறது கிடையவே கிடையாதுங்க. பல கோடி செல்லை ஒரு பக்கம் வைத்தா கூட இந்த மூளை மாதிரி ஒர்க் பண்ணாது. அடுத்த வினாடி எல்லாம் ஞாபகம் வந்து விடுகிறது. சின்ன வயசில் நம்ம அப்பா அம்மாவோட ஒரு ஹோட்டலுக்கு போயிருப்போம். அது ரொம்ப சின்ன வயசு. இப்போ அதை மனதில் நினையுங்கள். நினைத்தா அடுத்த நிமிஷம் அந்த ஊர், அந்த ஹோட்டல், எந்த டேபிளில் உக்காந்தோம், என்ன ஐட்டம் சப்ளை பண்ணோம், அப்போ அப்பா எதை கேட்டார், நம்ம எதை கேட்டோம், எல்லாமே ஞாபகம் வந்து விடும். இதெல்லாம் நீ ஸ்டோர் பண்ணிக்கிறியா? கிடையாது. ஆல்ரெடி ஸ்டோர் பண்ணி வைத்து கொண்டு ரிமெம்பர் கிடையாது. ஆனால் வித்தின் எ மினிட் ஞாபகம் வருது. எல்லாருக்குமே சின்ன வயதில் நடந்தது அனைத்தும் முக்கியமாக அனைத்தும் எப்படி பதிவானது? அப்போ ரொம்ப அழகாக arunagirinathar சொல்கிறார், ஆனாத ஞான புத்தியை கொடுத்ததும் ஆராயும் நூல்களில் கருத்து அளித்ததும் ஆதேச வாழ்வினில் பிரமித்து இளைத்து உயிர் அழியாதே ஆசா பயோததியை கலக்க விட்டதும். அதி அற்புதமாக பாடுகிறார். ஆனாத ஞான புத்தியை கொடுத்ததும் ஆராயும் நூல்களில் கருத்து அளித்ததும் ஆதேச வாழ்வினில் பிரமித்து இளைத்து உயிர் அழியாதே ஆசா பயோததியை கலக்க விட்டதும் வாசா மகோசரத்து இருத்துவித்ததும் ஆபாதனேன் மிக பிரசித்தி பெற்று இனிது உலகேழும் யானாக நாம அற்புத திருப்புகழ் தேனூர ஓதி எத்திசை புறத்தினும் ஏடேவு எத்திசை புறத்தினும் ஏடேவு ராஜதத்தினை பணித்ததும் இடராழி ஏறாத மாமலத்திரய குணத்திரய நானா விகார புற்பத பிறப்பற ஏதேமமா எனக்கு அனுக்கிரகித்ததும் மறவேனே மானாக நான் வலுப்புற துபக்கியோர் மாமேறு பூதலத்தனு பிடித்து ஒரு மாலாய வாளியை தொடுத்து அரக்கரில் ஒரு மூவர் மாலாது பாதகப்புற திரயத்தவர் தூளாகவே முதற் சிரித்த வித்தகர் வாழ்வே வளாரி பெற்றெடுத்த கற்பக வளமேவும் தேனாயகா என துதித்த உத்தம வானாடர் வாழ விக்கிரம திருக்கடல் சேராத சூரனை துணித்து அடக்கிய வரை மோதி சேராய சோரிபு கலக்கர் திட்டள மாறா நிசாசர குலத்தை இப்படி சீராவினால் அறுத்தறுத்தொதுக்கிய பெருமாளே என்று பாடுறார். இந்த மாதிரி ஒரு பாட்டு இல்லை, 1000 பாட்டு
இந்த பாட்டுக்கு விளக்கத்தையே நீங்க கொடுத்துருங்க ஐயா.
கட்டாயம் தருகிறேன். அதாவது இதுக்குள்ள தேவியோட புகழ் வருது, இதுக்குள்ள முருகனுடைய கணபதி புகழ் வருது. இப்படி 7 தெய்வத்தையும் பாடியிருந்தனால நான் வந்து விரிவாக அடுத்த பேட்டியில் சொல்கிற ஒவ்வொரு படமும் அந்த 7 சுவாமி படமும் வைத்து எனக்கு அருளிய முருகப்பெருமான் படத்தையும் வைத்து arunagirinathar படத்தையும் வைத்து நான் செய்கிற பூஜை ரொம்ப அற்புதமான பூஜை. அது வந்து முருகன் எல்லாமே அவர் எடுத்து கொடுத்தார். நானாக யோஜனை பண்ணி என்னுடைய சொந்த காயினேஜுங்கிறது எதுவும் கிடையாது. எல்லாம் கடவுள் கொடுத்த வரிகளை வைத்து அடியேன் செய்கிற திருப்புகழ் மகாமந்திர பூஜை, அதான் திருப்புகழை அர்ச்சிக்க. இதற்கு வந்து நம்ம TM Soundararajan, Vaali எல்லாரும் என்னுடைய சிறந்த நண்பர்கள். வாலி வந்து தினசரி என்னை கூப்பிட்டு ஒரு திருப்புகழ் சொல்லுங்கள் மதிவண்ணன், அப்புறம் தான் அப்படி அவர் அப்படி பிரமுகர்களுடைய அதெல்லாம் என்னுடைய திருப்புகழை விட என் சொந்த புகழாக ஆய்விடும் என்பதனால கொஞ்சம் நான் குறைத்து கொள்கிறேன். இருந்தாலும் இது முக்கியமான பேட்டி. ஆகவே இந்த IBC மூலமாக அகில உலகத்தில் இருக்கிற அன்பர்களும் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். ஆக உங்கள் அனைவரையும் வணங்குகிறேன். திருப்புகழ் முருகப்பெருமானுடைய திருவருள் எல்லோருக்கும் ஏற்பட்டு வாழ்வில் சகல நலங்களையும் நீங்கள் பெறலாம்.
ரொம்பவே நன்றி.
ரொம்ப மகிழ்ச்சி,
திருப்புகழ் மகாபூஜை அப்படிங்கிறது எப்படி அப்படின்றத நம்ம இந்த பகுதியில பார்த்தோம். தொடர்ந்தும் நிறைய விஷயங்கள் பேசுவோம் ஐயா.
ரொம்ப மகிழ்ச்சி.
நன்றி.